வேளாங்கண்ணியில் இந்திய அரசால் தடை செய்யப்பட்ட திமிங்கில உமிழ்நீரான ஆம்பர் கிரீஸை பதுக்கி விற்பனையில் ஈடுபட்டதாக ஐந்து பேரை வனத்துறையினர் கைது செய்தனர். நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணியில் இந்திய அரசால் தடை செய்யப்பட்ட திமிங்கில உமிழ்நீரான ஆம்பர் கிரீஸை பதுக்கி வைத்து விற்பனை செய்யப்படுவதாக கிடைத்த தகவலை அடுத்து அப்பகுதியில் வனத்துறையினர் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். அப்போது நாகப்பட்டினம் நம்பியார் நகரைச் சேர்ந்த வீரமணி, கார்த்திகேயன், பாண்டிச்சேரியைச் சேர்ந்த பெலிக்ஸ் பவுல்ராஜ், தஞ்சாவூரைச் சேர்ந்த தமிழரசன், முத்துப்பேட்டையைச் சேர்ந்த கண்ணன் ஆகியோர் அம்ரா கிரீஸை பதுக்கி வைத்து விற்பனை செய்வது தெரியவந்தது. இதை அடுத்து அவர்களை கைது செய்த வனத்துறையினர் அவர்களிடமிருந்து ஒன்பது கிலோ எடையுள்ள ஆம்பர் கிரீஸை பறிமுதல் செய்து ஆய்வுக்கு அனுப்பினர். இச்சம்பவம் வேளாங்கண்ணி பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.